அனைவருக்கும் வணக்கம். இது தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா SIMCO, South India Multi State Level Cooperative Society. இந்த சொசைட்டியில் SALESMAN, OFFICE ASSISTANT, SUPERVISORக்கான notification வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து சிம்கோ சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து போன இயர்லேருந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ போன இயர் நம்மள்ட்ட ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி நிறைய பேர் வந்து ஜாபில் இருக்காங்க. ஸோ அவங்களோட ஜாப் நேச்சர் என்ன, சேலரி டீட்டெயில்ஸ் என்னன்றதெல்லாம் கேட்டிருக்கேன். ஸோ இன்ஃபர்மேஷன்ஸ் வந்தோடனே உங்களுக்கு அஃபிஷியலாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ சிம்கோவுக்கான ஸ்டடி மெட்டீரியல், இந்த SALESMAN அப்புறம் வந்து SUPERVISOR, OFFICE ASSISTANTக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன். ஸோ ஃபஸ்ட்டில் உள்ள நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ சப்போஸ் அந்த வாட்ஸ்அப்பில் அதாவது மெசேஜ் பார்க்காத டைமில் இருந்தது அப்படின்னா கீழே இன்னொரு நம்பர் இருக்குது. ஸோ ஜிபே நம்பர்னு இருக்கும். அந்த நம்பர் கூட நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு கூட சிம்கோ ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டில் உள்ள நம்பருக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ சப்போஸ் அது இதாகலை அப்படின்னா செகண்டில் உள்ள இந்த ஜிபே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க வந்து உடனே இமீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ சம்டைம் வந்து இந்த மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணுறதுனால டைம் எடுக்கும். ஸோ சிம்கோக்குன்னு இல்லை, நம்ம ஓவராலாக TNPSC மற்ற ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுறதுனால நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன டைம் ஆகுது. அதனால் உங்களால் டக்குன்னு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல, கால் அட்டன் பண்ண முடியல. அதனால் ரெண்டாவது உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எப்போ வேணாலும் இந்த டைமில் வேணாலும் எடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸும் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பண்ணுங்கள் மேலே உள்ள நம்பருக்கு, அது இல்லை அப்படின்னா செகண்டரி நம்பருக்கு வந்து பண்ணுங்கள். இந்த டிஆர்பி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்கோவை தாண்டி எஸ்ஆர்பி அப்புறம் வந்து எஸ்ஆர்பி அப்புறம் வந்து மத்திய கூட்டுறவு வங்கி, இது ரெண்டுத்துக்குமே நம்மக்கிட்ட வந்து ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் தரேன் சேர்த்து. ஸோ அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு என்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த சிம்கோவை பொறுத்தளவுக்கு நமக்கு சொல்லியாச்சு, மத்திய கூட்டுறவு சொசைட்டியை சார்ந்தது தான் இந்த சிம்கோ. இந்த சொசைட்டி வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் தான் இயங்கிட்டுருக்கு. வேலூரில் தான் நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதுகிற மாதிரி இருக்கும், வேலூரில் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குன்றதெல்லாம் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லியாச்சு. ஸோ இந்த முறை வந்து அதிகப்படியான நம்பர் மாறுது அப்படின்னா எக்ஸாம் சென்டர்ஸ் வேணால் எக்ஸ்ட்ரா பண்ணலாம். ஸோ அதனால் இந்த ஒரு ஜாப்க்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ், அதாவது South India Multi State Level Cooperative Society official website இருக்குது. அதில் போய்ட்டு நீங்கள் இந்த சிம்கோ பற்றின இன்னும் கூடுதல் தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் அறிவிப்பு, தமிழில் அறிவிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழேயே அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைனில் நீங்கள் பே பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணணும். ஸோ எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்றதெல்லாம் நான் போன வழியிலே வந்து சொல்லியிருக்கேன், ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான கிளாஸஸ் அப்படின்றது நாளை தினத்துலேருந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் வரும். ஸோ வீடியோ கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணுற இந்த வீடியோ கிளாஸில் பார்க்குறவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு எளியாக அப்சர்வ் பண்ணி எழுதிக்கலாம். ஸோ இல்லை சார் நீங்கள் வந்து எனக்கு PDF டாக்குமெண்ட்டாக கொடுங்க அப்படின்னா MATERIAL by பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் அந்த PDF document வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் ரெகுலர் கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். சிம்கோ இந்த மாதிரி எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணிக்கிறதுனால தான் வந்து நம்ம தொடர்ந்து வந்து போன இருந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். நிறையா கேண்டிடேட் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நல்ல ரிட்டன் மார்க், இப்போ எப்படி டிஆர்பியில் நல்ல எழுத்து தேர்வில் மதிப்பெண்கள் எடுத்து வேலை கிடச்சிருக்கோ அதே மாதிரி இந்த சிம்கோவும் ரிட்டன் எக்ஸாமினேஷன் நல்லா ஸ்கோர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சிம்கோவில் வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஸோ நிறைய நிறைய பெண்கள் வந்து போன முறையெல்லாம் தேர்வு பெற்றிருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்து செலக்ட் ஆகிட்டு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. இன்டர்வியூ வரைக்கும் நம்ம தொடர்ந்து கைட் பண்ணிகிட்டு இருந்தோம் போன இயர். ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் கண்டினியூவாக வந்து கைட் பண்ணுவோம். சிம்கோவுக்கான படிக்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கிறது, சிலபஸ் வைஸாக படிக்கிறதுலாம் நம்ம கைடன்ஸ் கொடுத்துட்டே இருப்போம் தொடர்ந்து. ஸோ வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோன்றதை பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ தமிழ்லேயும் சிலபஸ் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க பார்த்து வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.